இப்போ நாம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டிங் ஸ்பாட். இந்த ஸ்பாட் நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இடம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். கண்டிப்பா இந்த இடம் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு இடம் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சைட் விசிட்டை உடனே வந்து பாருங்க. கம்மிங் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு இந்த சைட்டு நாங்கள் லான்ச் பண்ணுறோம். ஸ்கொயர் ஃபீட் விலை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஸ்கொயர் ஃபீட் விலை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அதே இதில் இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஒன் இயர் இஎம்ஐயும் இருக்குது, டூ இயர் இஎம்ஐயும் இருக்குது. ஒன் இயர் இஎம்ஐயில் உங்களுக்கு five hundred and fifty rupees per square ஃபீட்டுன்னு போட்டிருக்கோம். அண்ட் டூ இயர் இஎம்ஐயில் உங்களுக்கு five hundred and seventy five rupees per square feet போட்டிருக்கோம். இது ஒரு D T C P and RERA approved with உங்களுக்கு ஆல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிளாட்டை உடனே புக் பண்ணுங்க.